ஓம் கணேசாய நமக. பணி உயர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த கன்னி ராசி நேயர்களுக்காகவே இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்தது போல, அதாவது இறைவன் உங்களுக்காகவே இந்த ஆண்டை ஒரு சிறப்புமிக்க ஆண்டாக வழிவகுத்து கொடுத்திருக்கிறது போல தெரிகிறது. அந்த மாதிரியான கிரக அமைப்புகள். இந்த தமிழ் புது வருஷத்திற்குடைய நாமம், அதாவது பெயர் குரோதி வருஷம். ஒவ்வொரு 60 ஆண்டுகளாக பிரிக்கப்படுகின்ற தமிழ் வருடங்கள், ஒவ்வொரு தமிழ் வருடங்களுக்கும் பெயர் உண்டு. எப்படி ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என்று வாரத்தின் கிழமைகளையோ, தமிழ் மாதங்களை சித்திரை, வைகாசி, ஆனி என்று பெயரிட்டு அழைக்கின்றோமோ, அதே போல் ஆங்கிலத்தில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்று அழைக்கின்றோமோ, இந்த மாதிரியாக தமிழ் புத்தாண்டுகளுக்கும் பெயர் வழங்கப்பட்டு இருக்கிறது. இந்த பெயரிலே இந்த குரோதி என்பது 60 வருடங்களிலே இது 38வது வருடம். அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. அதெல்லாம் அந்த தனிக்கணக்காக பிற பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு வாரமாக பிறப்பது போல ஒவ்வொரு தமிழ் யுகங்களும் பிறந்து கொண்டு இருக்கின்றது. இதுவே ஆங்கில ஆண்டுக்கு பெயர் கிடையாது, தமிழ் வருடங்களுக்கு மட்டும் பெயர் உண்டு. இந்த தமிழ் வருடம் புது வருடம் பிறப்பது ஒவ்வொரு ஆண்டும் சமயம் மாறுபடும். அந்த சமயத்தை பொறுத்து தான் லக்னம் இங்கே அமைக்கப்படுகின்றது. இந்த தமிழ் வருடம் பிறக்கிற தேதி என்ன அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் 13/4/2024 இரவு 8:10 அளவில் இந்த தமிழ் புது வருஷம் பிறக்கின்றது. அந்த பிறக்கின்ற கட்டத்தில் விருச்சிக லக்னம் உதயமாகின்றது. நவாம்சையில் கடக லக்னம் உதயமாகின்ற காரணத்தினால, ரெண்டுமே பெண்ணின் அடிப்படையாக கொண்டு இந்த ஆண்டு பிறக்கின்ற காரணத்தினாலும் இந்த ஆண்டிற்கு ராஜாவாக செவ்வாய் பொறுப்பேற்று கொண்டிருக்கின்றார். பெண்கள் வருடமாக இந்த ஆண்டு கொண்டாடப்படக்கூடியதாக இது அமைந்திருக்கின்றது. பெண்களுக்கு பெருமை சேர்க்கின்ற ஆண்டாக மலர்ந்திருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப கன்னி ராசியில், அந்த கன்னி ராசி என்பதுவே கன்னி பெண் அமைப்பை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. மற்ற எல்லா ராசிகளையும் பெண் அமைப்பாக சித்தரிக்கப்படக்கூடியது இல்லை. கும்பம் கூட ஆண் வடிவத்தை தான் கொண்டிருக்கின்றது. 12 ராசிகளிலே அந்த மனிதனாக உருவகப்படுத்தக்கூடிய ராசிகள் கன்னி மற்றும் கும்பம். கும்பம் என்பது ஆணாகவும் கன்னி என்பது பெண்ணாகவும், கன்னி பெண்ணாகவும் சித்தரிக்கப்படுகின்ற ஒரு ராசி அமைப்புகள். இந்த கன்னி ராசி என்பது இந்த ராசிக்கு அதிபதி வந்து புதன் என்ற கிரகம். அவரும் ஒரு பகலிலே ஆணாகவும் இரவிலே பெண்ணாகவும் மாறக்கூடிய ஒரு இயல்பு உடைய கிரகம் அந்த புதன். இப்ப இந்த வானமண்டலத்துல வந்து அந்த வருஷம் பிறக்கிறச்சே அந்த நட்சத்திர ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் எங்கே அமைந்திருக்கின்றார்கள் என்பதை பார்த்தோம்னா, அஸ்வினி 1 சூரியன், மிருகசீரிசம் 3 சந்திரன், புரட்டாதி 1 செவ்வாய், உத்திரட்டாதி 3 புதன் வக்கர அஸ்தமனம், பரணி 4 வியாழன், உத்திரட்டாதி 4 சுக்கிரன், சதயம் 2 சனி, ரேவதி 2 ராகு, அஸ்தம் 4 கேது, விசாகம் 4 லக்கிரம். இந்த மாதிரியாக அமைந்திருக்கின்றது. வானமண்டலத்துல கிரகங்கள் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் எப்படி இருக்கிறார்கள், அவருடைய சீன் என்ன அப்படின்னு சொன்னால், உங்க ராசியிலிருந்து கணக்கெடுத்தோம்னா கன்னி ராசியில வந்து கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கும்பத்துல வந்து செவ்வாயும் சனியும் இணைந்து சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார்கள். மீனத்துல புதன் வக்ராஸ்தமனத்துடனும் அது அவரோடு சுக்கிரனும் ராகுவும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேசத்துல சூரியனும் வியாழனும், மிதுனத்துல சந்திரன். இந்த மாதிரியாக அமைப்பில் அந்த வருடம் பிறக்கின்றது. இதுதான் உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு வேணும்னே கன்னிராசிக்காரங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்தது போல ஒரு அமைப்பு, ஒரு தோற்றம். இப்ப இந்த கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியில கேது, அதனால புதன் எந்த இடத்துக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வக்கரமாகும் பொழுது அது வேலை செய்யும். இந்த கேதுவுக்கு வேலை இல்லாமல் அவர் வக்கரிக்கும் பொழுது அவர் அந்த பாயிண்ட், அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொள்வார். அந்த அப்படிப்பட்ட நாயகனாக உங்களுடைய புதன் வந்து 7ஆம் இடத்தில் நீசம் அடைந்து வக்கிரமாகி அஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால இந்த கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு எதை எடுத்தாலும் தொட்டது தொலங்கும் விளங்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. நீசமாக ஒரு கெட்ட இடத்துல போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா கூட அங்கேயும் கூட சௌகரியமாக தப்பித்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அப்ப அப்படின்னா ஒரு சிக்கலும் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். யோகத்தோட ஒரு சிக்கல். யோகம் என்பது சும்மா வந்துடாது இல்லையா? ஒரு சங்கடத்தையும் கொடுத்து தானே யோகமே வரும். அப்படிப்பட்ட அமைப்புல இருக்கிறது. நீசம் அப்படிங்கிற கணக்கை எடுத்துக்கிறோம். நீசமாகி அவர் வக்கரம் அடைந்து விட்டார். ஆகையினால் சௌகரியமாக தப்பித்துக் கொண்டு விடுவீர்கள். அது போக கடக ராசியிலே பிறந்த நீங்கள் இந்த ஆண்டில் கடல் கடந்து அல்லங்கில் ஒரு மாநிலம் விட்டு மாநிலம் அல்லங்கில் மாவட்டம் விட்டு மாவட்டம் குடிபெயரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. குறிப்பாக கடல் கடந்த பிரயாணம் வந்து அதிகபட்சமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கின்றது.
அது எந்த காரணத்தின் அடிப்படையில் 10ஆம் இடத்துக்குரியவனாக ஆகி அவர் 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலும், அதோடு அந்த 7ஆம் இடம் என்பது ஒரு பெண்ணுக்குரிய இடம். ஆக மனைவி சம்பந்தப்பட்ட வகையிலோ அதில் காதலி சம்பந்தப்பட்ட வகையிலோ அல்லது ஒரு குறிப்பான நட்பு, பெண் நட்பின் மூலமாகவோ கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டில் நிச்சயமாக. அதாவது அந்த நாட்டில் வந்து ஒரு பெண் இருக்கிறாள், அந்த பெண் வந்து உங்களுக்கு இயற்கையாக ஒரு தொடர்பு, ஒரு பழக்க வழக்கம், நட்பு ரீதியாக பழக்கம் ஏற்பட்டு அதன் காரணமாக உங்களை அவளே விசா கொடுத்து அங்கே வரவழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் போல அப்படிப்பட்ட ஒரு நிலையும் உண்டு. அது காதலாக மலரக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றது. அது போக தொழில் வியாபாரத்தின் மூலமாகவும் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதுவும் அல்லாது நீங்கள் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த கம்பெனியை உங்களை வெளிநாட்டுக்கு சென்று இந்த கம்பெனியினுடைய சார்பாக அங்கே போய் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கும் என்பது நிச்சயமாக இருக்கின்றது. ஆக இதன் மூலமாக கடல் கடந்த பிரயாணம் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாகவே அமைந்து காணப்படுகின்றது. சரி, தொழில் நம்ம வெளிநாட்டுக்கு போகலை சாமி, நம்ம உள்நாட்டிலே தான் இருக்கிறோம், தொழில் வியாபாரம் பண்ணுறோம், எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் 10ஆம் இடத்துக்குரியவன் 7ஆம் இடத்துல அமர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினால ஆணாக இருந்தால் பெண் தொடர்பு வலுத்து அதன் மூலமாக வியாபாரம் தொழில் சிறப்படையும், பெண்ணாக இருந்தால் ஆண் நட்பு மூலமாக வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. அதாவது எதுவானாலும் நட்பு ரீதியாக அல்லது காதல் ரீதியாக இந்த தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் அமையப்பெறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. 10ஆம் இடத்துல வந்து சந்திரனும் இருக்கின்றார். 10ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் பதவி மோகம் அதிகமாகும், அதே சமயத்துல பதவி கிடைக்கும், உயர்ந்த பட்ச பதவி கிடைக்கும். 11க்கு உடையவன் 10ல போய் உட்கார்ந்திருக்கிறார். ஆக தொழில், வியாபாரம், உத்தியோகத்தின் மூலமாக நீங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. லாபங்கள் எக்கச்சக்கமாக பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு. 12 கூடைய சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறார். 12 கூடையவன் 8ல இருக்கலாம், அதுலேயும் உச்சம் பெற்று விட்டார், சூரியம் அடைந்து விட்டார். ஆகையினால அயன சயன போக பாக்கியம் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல தூக்கம், அதே போல தாம்பத்திய சுகம் அளவிடற்கரியதாக இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கவிருக்கின்றது. ஆண்களாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும் இந்த சுகத்தை நாடித்தான் உலகமே ஓடிக்கொண்டிருக்கிறது. இது மறைமுகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதன் பின்னணியை வைத்துத்தான் உலக உயிர்கள் அனைத்தும் இயங்கிக் கொண்டு தாம்பத்தியம் என்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்காகத்தான் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு வகையில இந்த ஆண்டு பரிபூர்ணமாக உங்களுக்கு அமைய பெற்றிருக்கின்றது. அதை அடுத்து 2 9 அதிபதி ஆகிய சுக்கிரன் 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று காணப்படுகின்றார். இதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு அமைப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார். 2 9 அதிபதி அவர் 7ஆம் இடத்துல, வீடு கொடுத்தவன் 8ஆம் இடத்துல, கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் குரு, அவர் 8ஆம் இடத்துல சூரியனோடு ஐக்கியப்பட்டு விட்டார். 7ஆம் இடத்துல உள்ள சுக்கிரன் சும்மா இல்லை, உங்க ராசி நாயகனோடும் ராகுவோடும் சம்பந்தப்பட்டு காணப்படுகின்றார். அந்த ரெண்டு வகை தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படக்கூடிய இந்த ஆண்டு எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு புதன் என்பது அங்கே நீசமாகி விட்டது. ஆக வித்தை இருக்கும், அதே சமயத்தில் அது ஒரு ஏழை பெண்ணாக, அதாவது அவளுடைய ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கக்கூடியதாக, இல்லை படிப்பே சுமாராக படித்த பெண்ணாக, 12ஆம் கிளாஸோ இல்லை ஒரு காலேஜில் வந்து ஒரு என்ன டிகிரி யூஜி டிகிரி முடித்த ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஏழை பெண்ணாக நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவளாக இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பெண் தொடர்பு உங்களுக்கு இந்த ஆண்டில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தொடர்பினால் உங்களுக்கு வேண்டிய சில சூழ்நிலைகள் உருவாக்கப்படும். அந்த சூழ்நிலைகள் உருவாக்குகின்ற காரணத்தினால் அல்லங்கில் ஒரு வித்தை உடையவளாக இருப்பாள். அதாவது கெட்டிக்கார்த்தனம் இருக்கும், அந்த கெட்டிக்கார்த்தனம் அவளுக்கு வந்து எந்த விதமான யோகத்தையும் கொடுத்திருக்காது. நீங்கள் சந்திக்கின்ற காரணத்தினாலும் உங்களுக்கு அது பிரயோஜனமாக மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு யோகம், இதெல்லாம் இயற்கையாக இறைவன் கொடுக்கின்ற வரப்பிரசாதம். அந்த தொடர்பு வந்து வலுவடையும். அதாவது ஒன்று கலை இருக்கும், திறமை இருக்கும், அல்லங்கில் ஏழையாக ஓரளவு படித்த பெண்ணாக இருப்பாள். அதே போல பெண்களாக நீங்க இருந்தீங்க, கன்னிராசியில பிறந்த பெண்ணாக இருந்தீங்கன்னு சொன்னா இதே போல ஆணாகவும் அந்த ஆண் தொடர்பு வலுவடைந்து, அப்ப வலுவடைவதன் மூலமாக உங்களுக்கு காரிய சித்திகள், அவ சொல்றோம் இல்லையா, ஒரு அந்த நபரை சந்திச்சோம்யா, சந்திச்சதுலேருந்து எங்களுக்கு எப்பயுமே மேலும் மேலும் வாழ்க்கையில நல்லா இருக்கு அப்படின்னு சில பேர் பேச கேள்விப்பட்டிருப்போம். நம்ம குடும்பத்துக்கு அவர் நண்பராக வந்ததுக்கு அப்புறம் நம்ம குடும்பம் நன்னாத்தான் இருக்குது, உயர்வாகத்தான் இருக்குது, அது ராசியான ஒரு நபர் தான் அப்படின்னு சில குடும்பங்களை பேசுவாங்க. அதே போலதான் இந்த பெண் தொடர்பு அல்லங்கில் ஆண் தொடர்பு ஏற்பட்டதன் மூலமாக உங்களுடைய நீங்க என்ன பண்ணி கொண்டு இருக்கின்றீர்களோ அதிலே அதே துறையில வந்து நீங்கள் சாதித்து காட்டக்கூடிய ஒரு பெரிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டுல இருக்குது. அதன் மூலமாக பல கோடிகளை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. மனுஷனுக்கு அதாவது யோகம் என்பது எப்படி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சாதாரணமாக நினைப்போம், அதே அந்த தொடர்பு வந்து பிற்காலத்தில் ஒரு பெரிய நட்பாக மலர்ந்து ஒரு பெரிய சாதித்து காட்டக்கூடிய ஒரு அளவிற்கு உயர்ந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு சுக்கிரன் அப்படிங்கிறதுனால திரும்ப திரும்ப அந்த பெண் அப்படின்னு சொல்றேன். 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாயிட்டாரு, கூட ராகு இருக்கின்ற காரணத்தினால ஏழ்மை அப்படின்னு ஒன்று சொன்னேன். அந்த குறைந்த சமுதாயம் அப்படின்னு வச்சுக்கிடலாம். அந்த ஸ்டேட்டஸ், அதாவது குறைந்த சமுதாயமும் இல்லையோ, அந்த நடுத்தர வர்க்கம் அல்லங்கில் அதற்கும் கீழே அடிமட்ட தொடர்பு, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ், அப்படிப்பட்ட ஒரு பெண்ணால் தான் உங்களுடைய வாழ்க்கை இந்த ஆண்டுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆண்டாக மலரவிருக்கின்றது. அதே சமயத்தில் ஆண்டின் முடிவிலே மிகப்பெரிய கோடீஸ்வரனாக, பல கோடிகளுக்கு அதிபதியாக வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே இருக்குது. 2, 9 கோடி இதெல்லாம் நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தின் பலனாக அவள் வந்து சேர்கின்றாள்.
அவளும் அவளுக்குடைய பூர்வ ஜென்ம ஒரு புண்ணியத்தாலும் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, இரண்டு பேரும் கைகோர்த்து பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்திருக்கின்றது. சில பேருக்கு மட்டும் கள்ளத்தொடர்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல எடுத்துக்கலாம். ராகு சம்பந்தப்பட்டாருன்னு சொன்னால் கள்ளத்தொடர்பு, மனைவி இருப்பா, மனைவி போக பிறதொரு ஒரு பெண் தொடர்பு உண்டாகும், இப்படியும் இருக்குது. இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 9க்கு அதிபன், அதனால் பாக்கியம், அந்த பாக்கியாதிபதி உச்சம் அப்படிங்கிற காரணம். இதே சமயத்தில் வந்து தோப்பனார் வழி உறவினர்களாலும் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய சாத்தியம். பட்ச தோப்பனார் வழி உறவினர்களால் ஏற்படக்கூடிய இந்த தொடர்பு கடைசியில் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும். அது வந்து சில கடைசியில் ஒரு சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். அந்நிய ஜாதி அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட ஆண் பெண்ணால் தான் இந்த யோகம். குறிப்பாக அந்த அந்த மாதிரி பெண் தொடர்பால் தான் உங்களுக்கு அதிகபட்ச யோகத்தை வழங்குவதாக இந்த அமைப்பு அமைந்திருக்கின்றது. 3 8க்கு அதிபதியாகிய செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல சூனியம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால உங்களை பொறுத்த மட்டும் இந்த சகோதர வழிகளில் வந்து கொஞ்சம் காட்ட சாட்டமாக இருந்து வந்துச்சு. அது இந்த ஆண்டில் வந்து அது தீர்மான முடிவுக்கு வந்து அந்த சிக்கல்ல இருந்து நீங்கள் விலைக்கு வெளியே வந்துடுவீங்க. அதாவது அந்த இளைய சகோதர சம்பந்தப்பட்ட வகை வந்து தோற்று போய் விடுவார்கள். 3க்கு உடையவன் 6ஆம் இடத்தில் சூனியம் அடைந்து சனியோடு சேர்க்கை. ஆக்கா அவங்க செய்யக்கூடிய கெட்ட செயல்களே உங்களுக்கு சாதகமாக நல்ல பலன் கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். அதன் பொருட்டு இப்ப செய்வனை செஞ்சிருக்கிறாங்க, செயற்பாடு என்ன செஞ்சிருக்காங்கன்னா உங்களுக்கு அது சாதகமாக முடிஞ்சிருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருப்பாங்க, தப்பு பண்ணினதன் மூலமாக உங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அந்த யோகத்தை கொண்டு வந்து சேர்த்து விடும். கடன் காட்சிகள் எல்லாம் அழிந்து விடும். கடன் சத்துரு தொல்லை, கடன் தொல்லை, எவ்வளவு பல கோடிகளுக்கு கடனாளியாக நீங்க இருந்தாலும் இந்த வருஷத்துல கண்டிப்பாக அடைஞ்சிரும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு காரணம் 6ஆம் இடத்திலே ஆட்சி முறை திரிகோணமாக இருக்கின்றார். அது யோகச்சனி, பாவகச்சனி அப்படிங்கிற கட்டத்துல இது யோகச்சனியாக இருக்கிறதுனாலும் செவ்வாய் 3 8க்கு உடையவன் சூனியம் அடைந்து 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தினால நல்லா கவனிக்கணும், அவர் சூனியம் அடைந்து விட்டார். இந்த இளைய சகோதர வர்க்கங்கள்ல கூட யாராவது ஒருத்தரை நீங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட இந்த ஆண்டுல இருக்குது. அந்த மழை விட்டும் தூவானம் விடலை அப்படின்னு சொல்லுவோம், தூறல் நின்று விட்டது அப்படிங்கிற கணக்காக வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு, லாபங்கள் மிகச் சிறப்பாக அமையும், கெட்ட பேரெல்லாம் ஒளிந்து விடும். உங்கள் மீது பழி சுமத்தப்பட்ட சில பேர் உத்தியோகத்தில் இருந்தவங்க பழி சுமத்தப்பட்டு சஸ்பெண்டில் இருப்பாங்க. அவளெல்லாம் திரும்ப மறுபடியும் பணிக்கு வந்து அதே போல் எவ்வளவு நாள் நீங்கள் இருந்தீங்களோ அதுக்கெல்லாம் சேர்த்து சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். ஆகையினால இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமான ஆண்டாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். ஆக இந்த ஆண்டுல வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு யோகத்தின் படிகளை நீங்கள் தொட்டுக்கொண்டு செல்கின்றீர்கள். ஒவ்வொரு படிகளாக மேலே ஏறுகின்றீர்கள். உச்சாணி கொம்புக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டிலே அமர்ந்திருக்கின்றது. ஆக ஒவ்வொரு மாதம், தமிழ் மாதம் சித்திரை மாதம் பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படி எடுத்து வைக்கிறீர்கள், அடி எடுத்து வைக்கின்றீர்கள் முன்னேற்ற பாதையிலே. அந்த மாதிரி அமைந்திருக்கின்றது. 4 7க்கு அதிபதியாகிய கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு பகவான் 8ஆம் இடத்துல ஒளிந்து இருக்கின்றார். அவரோடு சூரியனும் சேர்ந்திருக்கிறார். ஆகையினால அந்த அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டாம்னு ஒரு பழமொழி உண்டு. இப்ப அப்படி இல்லாமல் சூரியனோடு சேர்ந்து விட்ட காரணத்தினால இந்த அவதிகள் விலகிவிடும். இந்த பழமொழிக்கு வந்து தனியா வீடியோ போட்டு தான் விளக்கம் கொடுக்கணும். அந்தணன் தனித்து, அந்தணன் என்றால் இந்த இடத்துல குரு, குரு தனிச்சு நின்றுச்சுன்னு சொன்னா எந்த யோகத்தை செய்ய மாட்டாருன்னு ஒரு கணக்கு உண்டு. அதுக்கு சில விளக்கங்களோடு சொல்லணும். அது தனி வீடியோவாக நம்ம பார்க்கலாம். அப்ப 4 தாய் சுகம் கல்வி இவைகள் விருத்தி அடையும். இதே சமயத்துல இப்ப இளம் வயது உடைய அந்த பள்ளி படிப்பு கல்லூரி படிப்புல உள்ள கன்னி ராசியில பிறந்த மாணவர் மாணவிகளுக்கு வந்து இந்த ஆண்டுல ஒரு சின்ன சிக்கலும் உண்டு. ஏன்னா 4 கூடையவன் அதாவது விரையாதிபதியோடு சேர்ந்து அதே சமயத்துல 7ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு புதனோடு சம்பந்தப்பட்டது கூட சிக்கல் கிடையாது. புதனோடு சம்பந்தப்பட்டதெல்லாம் படிக்கின்ற அந்த மாணவ மாணவிகள் அப்படின்னு சொன்னேன். அந்த ராகுவும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால கள்ள தொடர்புகள் மூலமாக தான் இந்த இடத்துல காதல்னு சொல்லணும். அந்த காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல சில பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக இருக்குது. அந்த மாணவ மாணவிகள் கொஞ்சம் கவனம் எடுத்து சரத்தை எடுத்து மாட்டிக்கிடாம இருங்க, பார்த்து நடந்துக்கங்க. நான் 4 உடையவன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடத்தை நோக்குகின்றான். நோக்காம இருந்தா கூட அந்த கேந்திராதிபத்திய தோசை வேலை செய்யாமல் போயிடும். நோக்குகின்றான், சந்திரனும் நோக்குகின்றான். ஆகையினால இந்த இடத்துல மாணவ மாணவிகள் கன்னி ராசியில பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்லூரி படிப்பை தொடர முடியாத அளவுக்கு கூட போயிடலாம். ரொம்ப கவனமாக இருந்தால்தான் நல்லது. இல்லைங்கில் இந்த காலத்துலலாம் பள்ளிக்கூடத்திலேயே காதல் உண்டாயிருது. அந்த எதிர்கால வாழ்க்கை வந்து இந்த இடத்துல வந்து ரிமார்க்காக போயிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் கன்னி ராசியில பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த அவங்களுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் முன்கூட்டியே பார்த்து வைங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு பேர் கெடாமல் இருக்கும், பிள்ளையை பற்றிய கவலை இல்லாமல் இருக்க முடியும். யோகம்தான், அது வேற விஷயம். ஃபண்டமெண்டல்ல யோகம் இருந்து என்ன பண்ண, வாழ்க்கை பயணத்துல வந்து இந்த பள்ளி படிப்பு கல்லூரி படிப்புலையும் கெட்ட பேர் வாங்காமல் பார்த்துக்கிடணும். இது ஏதோ ஒரு வகையில் நல்லது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த இடத்துல மனச்சோர்வு, மனக்கலக்கம், மனச்சஞ்சலம், இதனால் தூக்கமின்மை, நிம்மதியின்மை ஏற்படக்கூடிய ஒரு காரணமாக அமைந்து விடுகின்ற காரணத்தினால கொஞ்சம் சிரத்தை எடுத்து உங்களுடைய நேரடி கண்காணிப்பில் வச்சுக்கங்க. அது போக 7க்கு உடையவன் 8ஆம் இடத்துல மனைவிக்கு வந்து அப்பப்ப ஏதாவது பிரச்சனைகள் வந்து சரியாயிரும்.
பயமுறுத்துவா, ஆனாலும் சரியாயிரும். ஆகையினால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது பயமுறுத்தக்கூடியது போல வரும். ஏன் காரணம், இந்த 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 7க்கு உரியவன் வந்து 8ஆம் இடத்துல சூரியனோடு சம்பந்தப்பட்டார். அதனால மருத்துவ ரீதியாகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு ரீதியாக பயமுறுத்தலாக அது இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த காலகட்டம், அந்த சூழ்நிலை அப்படி வந்து அமைஞ்சும். ஆகையினால பயப்படாமல் தைரியமாக சில நடவடிக்கை எடுத்தேன்னு சொன்னால் நிச்சயமாக எந்த பிரச்சனையும் இல்லைன்னு முடிவாக வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக காணப்படுகின்றது. அதே சமயத்தில் நண்பர்கள், கூட்டாளிகள் விஷயத்திலும் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போகும். அவைகள்லாம் ஒரு பெரிய விஷயம் அல்ல. உங்களுடைய பாதை முன்னேற்ற பாதையில் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஆகையினால இவைகள்லாம் பெருசாக எடுத்துக்கிடாமல் போய்கிட்டே இருக்கும். அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி இருக்குது. 5 6க்கு அதிபதி ஆகிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி செவ்வாயும் சேர்க்கைப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு எந்தெந்த வகையில் இழப்பு ஏற்பட்டதோ அவைகளெல்லாம் சரி செய்யக்கூடிய வகையிலே செவ்வாயோடு கூடி இந்த சனி வந்து யோகத்தை வழங்க காத்திருக்கின்றார். ஆகையினாலே மறுபடியும் முதல் வாக்கியத்திலே சொல்றேன், நீங்கள் எதை தொட்டாலும் தொலங்கும், விளங்கும், விருத்தியாகும். பல கோடிகளுக்கு அதிபதியாகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள், ஆண்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறப்பாக வாழ்க்கையை முன்னேற்றம் தொடங்குகிறது. நன்றி, வணக்கம்.